நிறைய பேஷண்ட்ஸ் இப்போ வந்து வைட்டமின் டி டெபிசியன்சி மற்றும் வைட்டமின் பி டுவெல் டெபிசியன்சியில் நிறைய பேர் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா எக்ஸ்போசர் ஆஃப் சன்லைட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதும் ஒரு காரணம், இன்டேக்கில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாததும் ஒரு காரணம். ஸோ ஜென்ரலாக என்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரல் டயர்ட்னஸ் இருக்கும், எப்போவுமே ஒரு டயர்டாக இருக்கிறது, லேசினஸாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மசில் பெயின், போன் பெயின் இதெல்லாமே இருக்கும். டூத் டீகே, அதாவது பல் சொத்தை அவங்களுக்கு வரதுக்கு ரொம்ப சான்சஸ் அதிகம். பிரிட்டில் நெயில்ஸ் அப்படின்னா நகம், நம்மளோட நகம் வந்து சீக்கிரமாக மெல் ரொம்ப தின்னாயிரும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உடையும். வைட்டமின் டி எதில் இருக்குது அப்படின்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பால் மற்றும் மீன், முட்டையோட மஞ்சள் கரு இதில் எல்லாத்துலேயுமே இருக்குது. வெஜிடேரியன் பீப்புள்ஸ்க்கு செரல்ஸ், பருப்பு வகைகளில் இருக்குது, காளான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆரஞ்சு போன்ற பழங்கள் எடுத்துக்கலாம். ஈவினிங் சன்லைட் ரொம்ப பெஸ்ட்டு. சித்தர்கள் எப்போவுமே மாலை வெயில் தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈவினிங் சன் எக்ஸ்போசர் ஒரு twenty to thirty minutes daily இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப குறைவாக இருக்குது வைட்டமின் டி அப்படிங்கும் போது நீங்கள் டயட் இல்லாமல் நீங்கள் வந்து இன்டேக்லேயுமே சப்ளிமெண்ட்ரியாகவே வந்து வைட்டமின் டி த்ரீயாகவே எடுத்துக்கலாம்.